மாணவர்கள்கிட்ட சாதியை ஒழிக்க வந்தீங்கல்ல, இந்த மாணவர்கள் இந்த சமூகத்திலிருந்து தானே சாதியை கற்றுக்கிறான். அப்போ இந்த சமூக சூழலை மாற்றுவதற்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? நம்ம சொல்லி சொல்லியே நமக்கு வந்து அசிங்கமாக நிற்கிது இந்த வேங்கை வயல். எவன் வந்து அந்த பீத்தண்ணியை குடிச்சானோ அவனையே ஒத்துக்க சொல்கிறாங்க. இப்போ எங்கேயோ எப்படி எப்படியோ விசாரணை பண்ணி பார்க்குறோம், ஒன்றும் புலப்படல, அதெல்லாம் நீங்களே வந்து ஒத்துங்கன்ற மாதிரிலாம் மிரட்டுறாங்கல்ல. அப்போ இது எவ்வளோ பெரிய அட்ராசிட்டி. முதல்ல மாடு மாதிரி வளர்ந்துருக்கிற மனிதர்களை முதல்ல திருத்துவதற்கு சட்டத்தின் மாட்சியை அரசு சரி பண்ணட்டும். அதுக்கப்புறம் பள்ளிக்கூட பசங்கிட்ட வரட்டும். ஆதிதிராவிட பள்ளிகளில் தனியாக போய் பள்ளிக்கூடத்தை தொடங்கின பிறகும் ஒன்றும் இந்த கல்வி பயில்ற விகிதம் ஏறலையா, அப்போ என்ன காரணம்னு ஆய்வு பண்ணும்போது அந்த ஆதிதிராவிட பள்ளிகளில் பிற சமூகத்தை சார்ந்த ஆசிரியர்கள் வேலை செய்யணும். அவன் வந்து கேஸ்டாக நிற்கிறான், இதுங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி தரணுமா அப்படின்னு அவனும் அந்த தீண்டாமையை கடைபிடிக்கிறான் பள்ளிக்கூடங்கள். இந்த மாணவர்கள் கயிறு கட்டுறதுங்கிறது ஒரு ஒரு சமூகமும் ஒரு ஒரு கலரை தங்களுக்கான கலராக இவங்களாம் ஆக்கினாங்க. எச் ராஜா என்ன பார்வையில் பார்க்குறாருன்னா, அது வந்து இஸ்லாமியருக்கு ஒன்று போடுகிற போது நீங்கள் வந்து எதிர்த்தீங்க, இது வந்து இந்து மக்களின் அடையாளம். இது இந்து மக்களின் அடையாளமாக நான் பார்க்கல. கையில் கயிறு கட்டுறது மாணவர்கள் வந்து சாதியின் அடிப்படையில் தான் கட்டுறாங்க. சாதி ஒழிப்புங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. சாதி ஒழிப்பு எந்த காலத்திலும் நடக்காது. சாதி ஏற்றத்தாழ்வுகள், சாதி டிஸ்கிரிமினேஷனை ஒன்றா தவிர்க்கலாம், ஒழிக்கலாமே தவிர சாதி எந்த காலத்திலும் ஒழிக்க முடியாது. முதல்ல மாற்றம்ங்கிறது அரசுகிட்ட இருந்து வரணும். இந்த சட்டம் சரியாக நடைமுறைப்படுத்தப்பட்டா இந்த கேஸ்ட் அட்ராசிட்டி கொஞ்சம் கொஞ்சமா குறையும். பள்ளி மாணவர்கள் வந்து கயிறு கட்டக்கூடாது, அது கட்டக்கூடாது, இதெல்லாம் சரிதான். இது எந்த அடிப்படையில் அவர்கள் மனசுல வருது? இப்போ அரசுக்கு தெரியாதா? இது எல்லாம் தெரிஞ்சு தானே நடக்குது. நீங்க உங்க சாதிக்காரனை கூட சேர்ந்துங்க, ஆனா இன்னொரு சாதிக்காரனை நீ அடக்கணைனா உன் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு நிலையை இங்க உருவாக்கணும். சட்டத்தின் நடவடிக்கை இறுகுகிற போதுதான் இங்க வந்து இந்த சாதியில இந்த டிஸ்கிரிமினேஷன் பார்க்கறதுல ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படும்ன்றதுதான் என்னோட பார்வை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு airport moorthy அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக அரசு சார்பா இப்போ அதிரடியான நிறைய திட்டங்கள், செயல்பாடுகளை வந்துட்டு அவங்க முன்னெடுக்கிறாங்க. அதாவது குறிப்பா ஜாதி ரீதியான இந்த செயல்பாடுகள் சொல்லலாம். இப்போ பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு சில பரிந்துரைகளை வந்து தமிழக அரசு மூலமா வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அதுல வந்து வண்ணக்கயிறு, நெற்றி திலகம் இதெல்லாம் அணியக்கூடாது. மாணவர்களோட ஜாதி அறியறதுக்கு ஆசிரியர்கள் வந்து முயற்சிக்க கூடாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த இடத்துல அந்த பள்ளி இருக்கும் போது அந்த சமூகத்தை சேர்ந்த தலைமை ஆசிரியர் நியமிக்கப்படக்கூடாது. இந்த மாதிரியான பரிந்துரைகள்லாம் இப்போ வந்து ரீசெண்டா விட்டுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இதெல்லாம் ஒரு கரெக்ட் தானே?
இல்லை, நீதியரசர் தலைமையில், நீதியரசர் சந்துரு தலைமையில் ஒரு குழு போட்டு அந்த குழு இப்போ ஆய்வு செய்யுதுன்னு நினைக்கிறேன்.
ம்
இது எதுனா நம்ம அந்த நாங்குநேரில் ஒரு மாணவர் தாக்கப்பட்டார்ல, சின்னதுரை, அதன் அடிப்படையில் ஒரு குழு போட்டு ஸ்கூலில் சாதி இருக்கா அப்படின்னு இவங்க கண்டுபிடிக்கிறாங்களாம்.
ஆமா சார். ம். ம்.
என்னமோ இவங்க வெளிநாட்டிலேருந்து வந்த மாதிரியும் இவங்களுக்கு ஜாதின்னா என்னன்னே தெரியாத மாதிரியும் வந்தவொடனே ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு ஒரு குழுவை போட்டு ஆய்ந்து இன்றைக்கி அந்த குழு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. முதல்ல மாணவர்கள் வந்து இந்த திலகம், அதாவது பொட்டு, குங்கும பொட்டு, திருநீர்
ம். ஆமா. குங்குமம், விபூதி எல்லாமே சொல்றாங்க. சந்தனம்.
அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது திருநீர் குங்குமம்லாம் எப்படி இந்து மத அடிப்படையில் வருதா, இல்லை அதை வந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போது பையன் வைக்கிறான்.
ம்.
இப்போ போய் எக்ஸாம் எழுதிட்டு எப்பா நான் கடவுளே நான் பாஸ் பண்ணிடணுன்றான். அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தெரியும். இருந்தாலும் அது ஒரு நடைமுறையில் வர்றது, நம்பிக்கை அடிப்படையில் வர்றது.
நம்பிக்கை.
இல்லை அவங்க வீட்டில் கூட அவனை தலைவாரிட்டு ஒரு திருநீரை உள்ள ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு கூட வச்சு அனுப்பலாம்.
ஓகே.
இதெல்லாம் இவங்களுக்கு வந்து சாதி மதமாக தெரியறதுன்னு தோணுது. இப்போ பொதுவாக மாணவர்கள்கிட்ட சாதியை ஒழிக்க வந்தீங்கல்ல, இந்த மாணவர்கள் இந்த சமூகத்திலிருந்து தானே சாதியை கற்றுக்கிறான்.
ம்.
இப்போ சின்னதுரை விஷயத்தில் அந்த பையனை போய் இவனும் இன்னொரு கூட படித்த பையனும் அவங்க ஆயாலாம் போய் பேசுகிறாங்க. பேசி அவங்க ஒன்றும் காம்ப்ரமைஸுக்கு ஆகலை, போகலை, வரலன்னு பிறகு அந்த பையன் வந்துடுறான். வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து தான் அவன் வந்து அந்த கத்தியோடு போனதாக சொல்லப்படுகிறது. அப்போ அந்த 2 மணி நேரத்தில் அவனை உருவேற்றம் செய்தது எது? அந்த பையன் போய் எங்கள் ஆயா வச்சு பேசி பார்ப்போம், சப்போஸ் செட் ஆகலைன்னா ஒரு வழி பண்ணிடணும் அப்படின்னு அவன் முதல்லயே அவனுக்கு அந்த எண்ணம் இருந்திருந்தால் அவன் முதல்ல போகும்போது அந்த வெப்பனோட போயிருப்பான்.
ம். ம்.
போயிட்டு வந்த பிறகு அவனை யாரோ ஒருத்தவங்க உருவேற்றிருக்காங்க. என்னன்னு சொல்லியிருப்பான், என்னையா உங்கள் ஆயா போய் பேசி அவங்க வந்து செட் ஆகலையா, நம்மளாம் என்ன ஆளுங்க, நம்ம அவங்க வீட்டு உள்ள காலடி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதி இருக்கா, நம்ம வீட்டு உள்ள வர முடியாது, அப்பேற்பட்ட வீட்டில் நம்ம போய் ஏறி அவங்க வீட்டில் நம்ம பேசுகிற போது அவங்க ஒத்துக்கலாம், அவங்களுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு யாராவது ஒரு 4 பேர் அந்த பையனுக்கு சொல்லியிருப்பான். நீ இதை செஞ்சுட்டா நீ தாண்டா கெத்து, அப்புறம் இப்புறான்னு எவனா சொல்லியிருப்பான்ல.
ம்.
அதுக்கப்புறம் தானே அந்த பையன் எடுத்து போகிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அப்போது இந்த சமூக சூழல் தானே அத்தகைய செயலை செய்ய சொல்லிச்சு. அப்போ இந்த சமூக சூழலை மாற்றுவதற்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? நீங்கள் இந்த இதே புதுக்கோட்டையில் இந்த பாட்டு பாடுற தம்பி தாக்கப்படுறார், பீர் பாட்டிலெல்லாம் அடித்து உடைக்கிறான்.
ஆமா சார்.
அப்போ அந்த தம்பி கூட சொல்கிறாரு, எப்பா உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து இந்த ஊரை உலக அளவில் எடுத்துன்னு போயிருக்கேன், அப்படி இருக்கும்போது நீ பெருமை தான் படணுமே தவிர என்னை போய் இந்த மாதிரி தாக்குறீங்களே அப்படின்னு நான் நினச்சேன், கேட்டேன். அதுக்கப்புறம் வழக்கான பிறகு என்னை வந்து வாபஸ் வாங்க சொல்கிறாங்க கேஸை.
ஓகே.
நான் சொல்லிட்டேன், வாபஸ்லாம் நான் வாங்க மாட்டேன், நான் அதுக்கு வந்து முறைப்படி புகார் கொடுத்து இந்த புகார் முறையாக விசாரிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு நடத்தப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவேன். ஏன் தண்டனை வாங்கி கொடுப்பேன்னா, இதோட இந்த மாவட்டத்தில் யாரும் கேஸ்டின் பேரால், சாதியின் பேரால் இந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணுறதுக்கு எவனுக்கும் துணிவு வரக்கூடாது, யாரும் அதை பற்றி நினைக்கக்கூடாது. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி கேஸ்டில் சண்டை போட்டிங்கன்னா இந்த மாதிரியான வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாய்ஞ்சு மேலே நீ நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, தண்டனை வாங்கினீங்கன்னா உன்னோட வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு அவங்க வீட்லேயும் சொல்லணும். இந்த மாவட்டத்தில் சாதியின் பெயரால் தாக்குதலுக்கு உள்ளான கடைசி நபராக நான் இருக்கணும்னு ஒரு சாதாரண ஒரு இண்டிவிஜுவல், ஒரு படிக்காத தம்பி, சும்மா பெயிண்ட் வேலை செய்கிறது ஒரு தம்பி இந்த அரசுக்கு ஒரு நீதியை சொல்கிறார்.
ஓகே. ம்.
ஆனால் அரசு நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் கேஸ்ட் அட்ராசிட்டி நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லி சொல்லியே நமக்கு வந்து அசிங்கமாக நிற்கிது இந்த வேங்கை வயல்.
வேங்கை வயல்.
கிட்டத்தட்ட 1.5 வருடத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. எவன் வந்து அந்த பீத்தண்ணியை குடித்தானோ அவனே ஒத்துக்க சொல்கிறாங்க, இப்போ நிர்பந்தம் பண்ணுறாங்க. என்னென்னவோ எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ விசாரணை பண்ணி பார்க்குறோம், ஒன்றும் புலப்படல, அதெல்லாம் நீங்களே வந்து ஒத்துங்கன்ற மாதிரிலாம் மிரட்டுறாங்கல்ல.
ஒத்துக்கோங்க.
அப்போ இது எவ்வளோ பெரிய அட்ராசிட்டி. ஒரு அரசு, ஒரு சட்டத்தின் மாட்சியை நிலைநிறுவ வேண்டிய அரசு, எவன் பாதிக்கப்பட்டானோ அவன் வந்து மைனாரிட்டி அந்த ஊரில் இருக்கிறான், மெஜாரிட்டி பீப்புள் வந்து இதை செஞ்சிருக்கலாம், அவர்களுக்கு வந்து அதிக அளவில் ஓட்டு இருக்குன்ற போது அந்த ஓட்டை பாதுகாப்பதற்கு இந்த சின்ன ஓட்டு போனால் பரவாயில்ல அப்படின்னு அரசு நடவடிக்கை எடுக்குது இல்லை.
ம்.
முதல்ல மாற்றம்ங்கிறது அரசுக்கிட்டேருந்து வரணும். இன்றைக்கி வந்து பள்ளி மாணவர்கள் வந்து கயிறு கட்டக்கூடாது, அது கட்டக்கூடாது, இதெல்லாம் சரிதான். இது எந்த அடிப்படையில் அவர்கள் மனசில் வருது? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் தீண்டாமை ஒழிப்பு முன்னே ஒரு சர்வே வெளியிட்டாங்க. ஒரு 365 தனி ஊராட்சிகளில் இந்த எஸ்சி தலைவர்கள் என்னென்ன இன்னல்களுக்கு உள்ளாகிறான், அவன் எதை எதை ஃபேஸ் பண்ணுறான் அப்படின்னு ஒரு 20-25 விஷயங்களை வந்து பட்டியல் போட்டாங்க. அதில் மொதல் விஷயம், 20 ஊராட்சிகளில் பட்டியல் சமூக தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்ற விட மாட்டுறாங்க.
ஏத்து. ஓகே.
இது வந்துங்க இப்போ தேசிய கொடியை ஏற்றுவதற்கு தேசியத்திலேருந்து போலீஸ் வரணுமா, மிலிட்ரி வரணுமா? நம்ம ஊரில் இருக்கிற போலீஸ் நினச்சாலே ஒரு 2 போலீஸை போட்டு இப்போ கொடியை ஏற்ற சொல்லுங்கப்பா, எவன் தடுக்கிறானோ அவனை பிடிங்கப்பா அப்படின்னு சொன்னாலே அது முடிஞ்சிடும்.
ஆமா.
ஆனால் 2 வருடமாயும் அரசு அதன் மீது இது வரைக்கும் இந்த நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? அப்போது இந்த சமூகத்தில் சாதி புறையோடி இருக்குது. இந்த சமூகத்தில் இருக்கிற பெரிய மனிதர்கள், வயதானவர்கள், இவனுக்கிட்ட எல்லார்கிட்டையும் சாதி இருக்குது.
இருக்கு.
அப்போ இந்த சாதியை நீ ஒழிக்காமல் பள்ளிக்கூடத்தில் போய் சாதியை மறைக்கணும். சாதியை வந்து பள்ளிக்கூடத்தில் என்ன சாதின்னு பதிவு பண்ணுறது, சாதியை எல்லாருக்கும் சொல்லணுன்றது இல்லை. இந்த சமூகத்தில் வந்தால் இவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கும், அதால் இவங்க மீது ஒரு ஸ்பெஷல் கவனம் செலுத்தணும்.
ஓகே.
அவர்களுக்கு உதவித்தொகையோ இல்லை பாடப்புத்தகம் அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஸ்காலர்ஷிப்பு இந்த மாதிரியான கொஞ்சம் அவங்கள லிஃப்ட் பண்ணணுன்றதுக்காக தான் சாதி.
ஸ்காலர்ஷிப் அந்த மாதிரி. ம்.
பெரிய அறிவாளி மயிர் மாதிரி பேப்பானுவோம், யோ ஜாதி வந்து எங்கெங்கே இருக்குது தெரியுமா, ஏன் ஸ்கூலில் ஜாதி கேட்குறேன், ஸ்கூலில் ஜாதி கேட்குறதுக்கு நீங்களாம் ஜாதியாக பிரிஞ்சு இருங்கன்றதுக்கெலாம் இல்லை. இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் சாதி கேட்கப்படுகிறது. அதால் இந்த பரிந்துரைகளில் சில வகையில் சிலதை ஏற்றுக்கலாம். பெரும்பாலான விஷயங்களை வந்து இப்போ அரசுக்கு தெரியாதா?
ம்.
இது எல்லாம் தெரிஞ்சு தானே நடக்குது. அப்புறம் என்னத்தை ஒரு கமிட்டியை போட்டு பசங்களை போய் திருத்துறோம்? முதல்ல மாடு மாதிரி வளர்ந்துருக்கிற மனிதர்களை முதல்ல திருத்துவதற்கு சட்டத்தின் மாட்சியை அரசு சரி பண்ணட்டும். அதுக்கப்புறம் பள்ளிக்கூட பசங்கிட்ட வரட்டும். அப்பா அம்மா வந்து சரியாக இருந்தால் பசங்களும் சரியாயிடுவான்.
பசங்க.
அப்பா அம்மா பார்த்தானே அப்பா வந்து ஏய் அந்த பையனை நம்ம வந்து தெருவுக்குள்ளே விடக்கூடாதுடா, அப்புறா இப்புறான்னும் போது தான் பையன் பள்ளிக்கூடத்தில் வந்தாலே என்னடா அந்த பசங்களை போய் இங்கே விட்றீங்க, எங்கள் அப்பா கூட அப்படி தாண்டா, அந்த ஆளுங்கள்லாம் உள்ளே விட மாட்டாரா அப்படின்ற சிந்தனை வீட்டிலேருந்து தானே வருது, சமூகத்திலேருந்து தானே வருது. அப்போ இந்த சமூகத்துக்கு அதுக்கு என்ன தீர்வோ அதை நோக்கி போகிறத விட்டுட்டு சும்மா குழந்தை பிள்ளைகளை பிடிச்சிக்கினடா அதை பண்ணாத இதை பண்ணாதாங்கிறதுலாம் ஒரு சரியில்லாத விஷயம்தான்.
சார், ஆக்சுவலா மாணவர்கள் கிட்ட இந்த மாதிரி ஜாதி இருக்காது, அதாவது தீண்டாமைன்றது ஒரு பெரும் குற்றம். இதை வந்து மாணவர்கள் கிட்ட கொண்டு போறது ஓகே தான், ஒரு விதத்துல நம்ம ஏத்துக்கிட்டா கூட. ஆனா அதுக்கு அவங்க ஸ்டெப்புன்னு ஒண்ணு எடுக்கிறாங்கல்ல சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சில பள்ளிகள்ல அந்த போர்டுலேயே பாத்தீங்கன்னா அரசு கல்லாளர் அந்த மாதிரி அந்த சமூகத்தை சேர்ந்த அந்த குறிப்பீடுன்றது இருக்கு. முதல்ல அதையே ஒழிக்கணும்ல. இப்ப ஆதி திராவிடர்ன்ற பள்ளிகளை மட்டும் அந்த ஆதி திராவிடர்ன்ற பெயர் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லும் போது அப்ப அந்த சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கான அந்த உரிமை அப்படிங்கிறது மறுக்கப்படாதா?
அதாவதுங்க, முதல்ல இந்த கள்ளர் சீர்மரபினர் இல்லை ஆதி திராவிடர் வன்னியர் இவங்களுக்கெல்லாம் எதுக்கு முதல்ல பள்ளிக்கூடத்தை தொடங்கினாங்கன்றத முதல்ல இவங்க தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
இப்போ ஆதிதிராவிட நலப்பள்ளிகள்னு எதுக்கு தொடங்கினா, 60% ஆதிதிராவிட மக்கள் இருக்கிற பகுதிகளில் அந்த பள்ளிக்கூடத்தை முதல்ல பிரைமரி ஸ்கூல் மட்டும்தான் தொடங்கினாங்க.
ம். ஓகே.
அப்போ ஏன் தொடங்கினான்னா, இப்போ நீங்கள் நம்ம தென்காசி பக்கத்தில் ஒரு ஊர், அது என்ன ஊருன்னு சரியாக ஞாபகம் இல்லை டக்குன்னு, போய் பசங்க வந்து மிட்டாய் வாங்குறாங்க.
ம்.
அப்போ அந்த கடைக்காரர் சொல்லுவார், யோ ஊர் தட்டுப்பாடு போட்டிருக்குடா, ஊர் கட்டுப்பாடு உங்களுக்கெல்லாம் பொருள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அந்த பையன் கேட்பான், என்ன இது ஊர் கட்டுப்பாடா, என்னது இது அப்படின்னு அந்த குழந்தை பசங்க கேட்கும்.
ம்.
அப்போது அதே மாதிரி இப்போ இந்த மேல்பாதியில் இந்த கோயில் பிரச்சனை வந்தப்போ பள்ளிக்கூடங்கள் வந்து அந்த திரௌபதி அம்மன் கோயில் பக்கத்தில் அந்த ஊர் பக்கமாக இருக்குது.
ம். ஆமா.
உடனே கலவரம் நடந்த உடனே பசங்க வந்து அவங்கவுங்க ஸ்கூலில் நிப்பாட்டாங்க, எப்போ போகாதீங்க சண்டை வந்துடும் அப்படின்னு காலனி பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகலை.
ம்.
அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு காம்ப்ரமைஸ் சீல் கீல் வச்ச பிறகு கொஞ்சம் பதட்டம் தணிந்த பிறகு ரெவென்யூவும் போலீஸும் என்ன பண்ணுறாங்க, காலனி இருக்கிற பசங்களை ஒரு 2 வேனில் ஏற்றிக்கின்னு அந்த ஊர் தெரு இடத்துக்கு பள்ளிக்கூடத்தை போய் விட போகிறாங்க, எக்ஸாம் வருதுன்றதால.
ஸ்கூலுக்கு போறாங்க.
உள்ளே போன உடனே இந்த காலனி பசங்களோட எங்கள் பசங்க படிக்காது அப்படின்னு அங்கே இருக்கிற ஒருத்தன் வந்து அந்த பசங்களை எல்லாத்தையும் வெளியேற்றுறான், அந்த ஊர் தெரு பசங்களை. அப்போ ஊர் தெரு பசங்க போய் வீட்டில் போய் இல்லை இல்லை நாங்கள் வந்து ஸ்கூல் லீவு, ஸ்கூலில் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா எல்லா பெற்றோரும் என்ன நினைப்பான், முதல்ல ஸ்கூலில் போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் அப்படின்னு நினைப்பான்ல.
ம்.
உடனே என்ன பண்ணுறாங்க, இது ஒரு பதட்டமான சூழலை ஏற்படுத்துறதுக்காக உடனடியாக அந்த பசங்களை எந்த வேனில் போலீஸும் ரெவன்யூவும் கூட்டம் போனாங்களோ அதே வேனில் அவங்கள ஏற்றி திருப்பியும் கூட்டாந்து விட்டானோ. பசங்களுக்கும் ஒன்றும் புரியல, எல்லாம் ஒரே கையோ முய்யோன்னு அழுவுது. அதெல்லாம் டிவியெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அப்போது இது ஏன் நடக்குது?
இப்போ இந்த ஆதிதிராவிட நலப்பள்ளிகள் தொடங்காமல் இருந்த காலத்தில் இப்படி தான் நடந்தது.
நடந்தது. ஓகே.
அதால் இந்த பசங்க வந்து ஆரம்பத்தில் இந்த கல்வி இவங்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிற போது அந்த படிக்கிறன்ற எண்ணமே அவனுக்கு போயிடும். அப்படின்றதுக்காக 60% இந்த பகுதி மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் ஆதிதிராவிடர் மட்டும் இல்லை, எல்லாரும் படிக்கலாம். அப்போ ஒரு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஆதிதிராவிட பள்ளிகளில் தனியாக போய் பள்ளிக்கூடத்தை தொடங்கின பிறகும் ஒன்றும் இந்த கல்வி பயில்ற விகிதம் ஏறலையா, அப்போ என்ன காரணம்னு ஆய்வு பண்ணும்போது அந்த ஆதிதிராவிட நல பள்ளிகளில் பிற சமூகத்தை சார்ந்த ஆசிரியர்கள் வேலை செய்கிறான்.
ஓகே.
அவன் வந்து கேஸ்டாக நிற்கிறான். இதுங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி தரணுமா, நம்ம தலையெழுத்து என்னவோ கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குறான், நாம் இங்கே வந்து உட்காடுறோம் அப்படின்னு அவனும் அந்த தீண்டாமையை கடைப்பிடிக்கிறான் பள்ளிக்கூடங்களில்.
சரி.
அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வராங்க, ஆதிதிராவிட நலப்பள்ளிகளில் அந்த பசங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு எஸ்சி வாத்தியார்களையாக போடணும். அந்த ஆதிதிராவிடர் வாத்தியார்களையாக போட்டு அந்த பசங்களை வந்து கல்வி கற்க வச்சோம்னா கொஞ்சம் அட்ராசிட்டி குறையும் அப்படின்ற மாதிரி தான் இது வந்தது. இதுதான் இதோட தத்துவம்.
ஓகே.
இதை வந்து அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன் அந்த மாதிரி அந்த காலத்து தலைவர்கள் போராடி அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் வாங்கினாங்க.
வாங்கணும்.
அப்போது இந்த கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் மறைஞ்சிடுச்சுன்னா நம்ம அந்த பள்ளியை கொண்டாந்து பொது பள்ளியை சேர்த்துடலாம், இல்லை அந்த பள்ளியை எடுத்துடலாம், பேரை எடுத்துடலாம்.
ம்.
ஆனால் இந்த கொடுமைகள் இன்னும் தொடர்கிற போது இதை எவன் தொடர்றானோ அவன் மேலே நடவடிக்கை எடுக்காமல் சும்மா அந்த பசங்களை போய் நோண்டிங்கன்னா அது பேர் எடுத்துட்டா முடிஞ்சிருமா? இப்போ யாரும் வந்து நாங்கள் எஸ்சின்னு யாரும் எழுதி போகிறதில்ல. ஆனால் ஒரு அலுவலகத்தில் வேலைக்கு போகிறான்னு வச்சுங்க, அவன் சர்வீஸ் புக்லேருந்து அவன் கரெக்டாக எடுத்துறான். இவன் என்ன ஆள் ஏதாள், ரொம்ப அவன்லாம் கோட்டாவாம்பா எஸ்சி ஆம்பா அப்படின்னு ஒரு பேச்சு அங்கே கிளப்பி விட்டுறாங்கல்ல.
ம். வந்துரும்.
எஸ்சினாலே கோட்டா அப்படிங்கிற மாதிரி இவனுங்க வந்து முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் நீங்கள் இதில் ஒன்று பாருங்கள், தமிழ்நாட்டில் வந்து 69% கோட்டா ரிசர்வேஷன் இருக்குது.
ரிசர்வேஷன் இருக்கு.
18 + 1 19 எஸ்சி, 19 பேர் நாங்கன்னா மிச்சம் 50 பேரும் இன்னொரு கோட்டா தானே, அவனும் கோட்டா தானே.
ம். ஆமா சார்.
ஆனால் இந்த கோட்டாவில் வந்த பயலை எஸ்சியை பார்த்தா இவெல்லாம் கோட்டா அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கிறாங்க. அப்போது சாதி வந்து எப்போ ஒழியும்? அம்பேத்கர் சொல்கிறாரு, எதிரிகள் மனம் மாறணும்ன்றார்.
ம்.
எதிரிகள் எப்படி மனம் மாறுவான்? அவனாக மாறிடுவானா? அந்த மனதை மாற்ற வைக்கிறதுக்கு தான் அரசு வந்து சட்டம் இருக்குது.
ம்.
அதை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு காவலர் இங்கே ஒரு லா என்ஃபோர்ஸிங் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. அப்போது இந்த சட்டம் சரியாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்த கேஸ்ட் அட்ராசிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
ஒரு பகுத்தறிவு வரணும்.
பகுத்தறிவுன்னு என்னதுங்க?
இந்த மாதிரி ஒரு கல்வியில அறிவு வந்து எல்லாரும் ஒண்ணு, தீண்டாமைன்றது பெரும் குற்றம், அதை நம்ம செய்யக்கூடாத ஒரு பாவ செயல்ன்ற அந்த ஒரு எண்ணம் வந்துட்டாலே இந்த ஜாதி பிரச்சனை ஒழிஞ்சிராதா சார்?
சரி, இப்போது ஜட்ஜுங்க இருக்காங்க.
ம்.
ஜட்ஜஸ் நடுவில் வந்து கேஸ்ட் அட்ராசிட்டி இல்லையா?
நீதிபதி அளவுல இருக்குன்றீங்களா சார் இன்னமும்?
இப்போ நீதிபதி கர்ணன் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் வந்து ஆரம்பத்தில் ஒரு அலிகேஷன் சொன்னார். அதுக்கப்புறம் அவர் வேறு மாதிரி பேசுகிறாருன்னு வச்சிங்களேன். அந்த அலிகேஷன் நடந்தது இல்லை.
ஆமா.
இப்போ ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி ஒரு கோயிலுக்கு போகிறாரு. துணை ஜனாதிபதி எஸ்சின்ன உடனே அந்த கோயிலை பூட்டிட்டு போயிடுறான்ல, அங்கே கேஸ்ட் இல்லையா? இப்போ பள்ளிக்கூடத்தில் வாத்தியாருங்க கேஸ்டா இல்லையா? அரசு அதிகாரிகள் கேஸ்டா இல்லையா? ஏங்க போலீஸில் கேஸ்ட் இல்லையா? போலீஸ் வந்து புகார் கொடுக்க வரவங்கிட்ட கேஸ்ட் பார்க்குது, அது வேற. போலீஸுக்குள்ளேயே கேஸ்ட் பார்க்குறாங்கல்ல. அப்போ சாதி அந்த கண்ணோட்டம், அந்த டிஸ்கிரிமினேஷனுங்கிறது எல்லா இடத்திலும் பரவி இருக்குது. எல்லாரும் என்ன நினைக்கிறான், நமக்கு கீழே ஒருத்தன் இருக்கணும், ஏய் ஊ அப்படின்னு அதட்டணும்னு நினைக்கிறான். ஆனால் நமக்கு மேலே ஒருத்தன் இருந்தால் தான் இவனுக்கு பிரச்சனையாக வருது.
பிரச்சனை. ஓகே.
அப்போது இந்த டிஸ்கிரிமினேஷன் எல்லா இடத்திலும் விரும்பப்படுகிறது. அப்போது இதை வந்து நடவடிக்கை எடுத்தால் தான் இது மாறும். எல்லாருக்கும் அப்பா நீங்கள் உங்களுக்குள்ளே சாதி பார்த்துங்க, நீங்கள் உங்கள் சாதிக்காரனை கூட சேர்ந்துங்க. ஆனால் இன்னொரு சாதிக்காரனை அடக்கிறச்சுன்னா, நீ அடக்கினீன்னா உன் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு நிலையை இங்கே உருவாக்கணும். இப்போ நீங்கள் ஆர்டிகல் 17 படி தீண்டாமை ஒழிக்கப்படுது, தீண்டாமை கடைப்பிடிது ஒரு பெரும் குற்றம்.
ஆமா.
புஸ்தகத்தெல்லாம் அடிச்சு வைக்கிறீங்க ஸ்கூலில். இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் படிக்கும்போதே அது வந்து அந்த புத்தகத்தில் இருந்தது.
புக்கு இதுல வரும்.
ஒரு 20 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது.
ஆமா, ஃப்ரண்ட் பேஜ்லயே வரும்.
இன்னமும் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அப்போ 25 வருடங்களாக ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள் நினச்சா இந்த சாதி டிஸ்கிரிமினேஷனை குறைச்சிருக்கலாமா? குறைச்சிருக்கலாம்ல.
கண்டிப்பா குறைச்சு.
ஆனால் டே பை டே, நாளாக நாளாக சாதி டிஸ்கிரிமினேஷன் கூடுதே தவிர குறைஞ்ச மாதிரி இல்லை. எல்லாம் படித்த பிறகு கொஞ்சம் நாகரிகமாகிடுவான்னு பார்த்தோம்னா, படித்த பிறகு அவன் அவன் விதவிதமாக வந்து கேஸ்ட் அட்ராசிட்டியை கடைபிடிக்கிறான். அதால் சட்டத்தின் கைகள், சட்டத்தின் நடவடிக்கை இருக்குகிற போது தான் இங்கே வந்து இந்த சாதியில் இந்த டிஸ்கிரிமினேஷன் பார்க்குறதுல ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படும்ன்றது தான் என்னோடய பார்வை.
சார், ஆக்சுவலா அரசாங்கம் வந்து இந்த ஜாதியெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், இப்ப நடக்க போற இந்த இடைத்தேர்தலை கூட அந்த பகுதியில அதிகமா இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தினரை வச்சுதான் திமுகவிலையும் இப்ப வேட்பாளரை வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. சோ இதை வந்து நீங்க சமூகத்தினரை கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக பாக்குறீங்களா, இல்ல அந்த இடத்துல இவர் கொஞ்சம் பிரபலமா இருக்காரு அதனால நாங்க வேட்பாளரா இவர் நிறுத்தணும்ட்டு அன்னியூர் சிவாவை திமுக நிறுத்தி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ விக்கிரவாண்டின்னு வச்சுக்கங்களேன், இப்போ எந்த பெரிய கட்சிகள் போட்டாலும் வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு சமூகம், வன்னியர் சமூகம் அங்கே அதிகமாக இருக்குது.
ம். சமூகத்தை சந்திக்க.
எல்லாரும் வன்னியர் தான் போடுவான்.
ஆமா.
ஒருத்தன் வன்னியர் அல்லாதவரை போட்டான்னு வச்சிங்களேன், மற்ற கட்சிக்காரன் என்ன பண்ணுவான், ஐயோ இந்த ஊர்லேயே நம்ம ஆளுங்க தான் அதிகம், நம்ம ஆளுங்களில் ஒருத்தர் எம்எல்ஏ ஆக்கிறத விட்டுட்டு ஒருத்தனுக்கு வாய்ப்பு தரதை விட்டு அந்த கட்சி பற்றியா திமிரு, நமக்கு ஆவாத சாதியை ஒருத்தனை போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி விட்டுருவான்.
அவங்களுக்குள்ள ஒரு அரசியல் பண்ணுவாங்க.
ஆமாம், அரசியல் பண்ணுவான்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் மெஜாரிட்டியாக இருக்கிற மக்களின் ஓட்டுகளை வாங்கின பிறகு தான் அடுத்து இருக்கிற மக்களின் ஓட்டுகளை வாங்கணுன்றது ஒரு முடிவு இங்கே. அதால தான் இவனுங்க எல்லாம் சாதி பார்த்து தான் பெரும்பாலும் போடுவாங்க. இதை உடைச்சது ஜெயலலிதா ஒரு 2 முறை உடைச்சாங்க.
நிக்கிறாங்க. ம்.
வந்து திருச்சியில் வந்து நம்ம தலித் ஏழுமலை அவர்களை போட்டாங்க. அதே மாதிரி பல்லாவரத்தில் வந்து தன்சிங்கிற ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவரை பல்லாவரம் தொகுதி பொது தொகுதியாக முதல் முதல்ல அறிவிக்கப்பட்ட பொழுது, அந்த தொகுதியாக உருவாக்கப்பட்ட போது ஜெயலலிதா அம்மையார் நிறுத்தினாங்க.
ம்.
மற்றபடி திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் இந்த மாதிரி எங்கேயாவது 1 2 நிறுத்திருக்காங்கன்னா என்னோட ஞாபகத்தில் எதுவும் இல்லை. அதால் இது சகஜமாக நடக்கிற விஷயந்தான். பெரும்பான்மையான சமூகம் எங்கே இருக்கோ அந்த சமூகத்திலேருந்து ஒருத்தர் எடுத்து போடுறது, அது காலங்காலமாக இந்த அரசியல் கட்சிகள் செய்கிறது. இப்போ நீங்கள் உங்களுக்கு கூட எங்களோட சாதிக்கும் பிரதிநிதித்துவம் வேணும். அதாவதுங்க இவங்க சொல்கிறாங்கல்ல இந்த சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்புங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க.
Okay sir.
சாதி ஒழிப்பு எந்த காலத்திலும் நடக்காது. நீங்கள் சாதி ஒழிப்பு பேசுகிற பல பெருந்தகைகள் எடுத்தோம்னா, அவன் வீட்டில் அவன் வந்து மாப்பிள்ளைக்கோ பொண்ணு பார்க்குறான், இல்லை பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறான்னா பெரும்பாலும் அவன் சாதியிலேருந்து தான் வந்து எடுக்கிறானோ.
அவங்க ஆமா சமூகத்தை பார்ப்பாங்க.
அப்படி மீறி இந்த பிள்ளைங்க ஏதாவது 1 2 லவ் பண்ணிடுச்சுன்னா ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி அப்புறம் கொஞ்ச நாளைக்கு பிறகு தான் அந்த பசங்களை ஏற்றுக்கிறாங்க.
ம்.
அதுக்கு நமக்கு உதாரணம் சொல்ல போனால் நம்ம வீரமணியை கூட சொல்லலாம். அவங்க பையன் திருமணத்தை கூட நம்ம உதாரணமாக சொல்லலாம்னு வச்சுங்களேன்.
ம்.
அப்போது சாதியை எந்த காலத்தை ஒழிக்க முடியாது. கன்சிராமா தான் சொல்லுவார், முதல்ல சாதியாய் சேரணும், அதுக்கப்புறம் சாதிகளாய் சேரணும்.
ஓகே.
ஒரு ஒரு சாதியும் அவங்களா சேரட்டும். சேர்ந்த பிறகு இன்னொரு சாதி கூட ஒரு தோழமையை பாராட்டணும். அதுதான் இந்த நாட்டில் நடக்குமே தவிர சுத்தமாக சாதியை ஒழிக்கணும்னா எப்படி சாதியை ஒழிக்க முடியும்? நான் பிறந்ததிலிருந்து நான் இறப்பு வரைக்கும் எனக்கு சாதி தேவைப்படுகிறது. சாதின்னா என்னுடைய ஒரு வழக்கம். அந்த வழக்கத்துக்கு நாம் இந்தந்த சமூகம் இந்த ஒரு வழக்கத்தை கடைபிடிக்கின்றது நடைமுறையில் இருக்குது. அப்போ இதையெல்லாம் ஒழிக்கணும்னா அது அந்த அந்த வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை. சாதி ஒழிப்புங்கிறது ஒரு சும்மா ஏமாத்துற பொய் பேசுகிற வாதம். சாதி ஏற்றத்தாழ்வுகள், சாதி டிஸ்கிரிமினேஷனை ஒன்றா தவிர்க்கலாம், ஒழிக்கலாமே தவிர சாதி எந்த காலத்திலும் ஒழிக்க முடியாது.
சார், இதே இந்த ஜாதி ஒழிப்பு நிபந்தனைகளுக்கு பாஜக நிர்வாகி, முக்கிய நிர்வாகி ஹெச் ராஜா வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு சார். என்னன்னா, ஸ்கூல்ல வந்துட்டு இந்த மாதிரி நெற்றியில திலகம் வைக்கக்கூடாது, கயிறுல அந்த கைகள்ல கயிறு கட்டக்கூடாது அப்படின்னு வந்து கவர்மெண்ட் சொல்றாங்க. ஆனா ஹிஜாப் அணியக்கூடாதுன்னு பாஜக சார்பில் ஒரு தடை சட்டம் வரும்போது எதிர்த்த அரசாங்கம் இப்போ இவங்களே வந்து இந்த நிபந்தனைகளை வைக்கிறாங்களே அப்படின்னு அவர் கேட்கிறார்.
இல்லை, அதாவதுங்க ஹிஜாப் வந்துங்க அந்த மதம் வந்து அதை வந்து சொல்லுது.
ம்.
நம்ம சமூகத்தில் இருக்கிற பெண்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும்னு சொல்லுது.
ஹிஜாப் அணியணும் அப்படிங்கிறது,
அப்போது அதை தடை பண்ணணும் போது எங்கள் மத கோட்பாட்டுக்கு எதிராக நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்கன்ற மாதிரி இங்கே வந்து அது பேசப்படுகிறது. இப்போது பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் யாரும் நாங்கள் இந்துக்கள் அப்படின்னு இந்து அடையாளமாக இந்த கயிறை கட்டுறதில்லை.
கயிறை கட்டிட்டு வராங்க.
நான் சொன்னேன், திருநீறு பூசுறதை கூட இவனுக்கு இந்துலாம் தெரியாது, ஏதோ நம்ம சாமி மீன் பூசுகிறான். அப்போ இந்த மாணவர்கள் கயிறு கட்டுறதுங்கிறது ஒரு ஒரு சமூகமும் ஒரு ஒரு கலரை தங்களுக்கான கலராக இவனுங்களாம் ஆக்கினானோ. இப்போ உதாரணத்துக்கு வந்து ப்ளூ கலர்னால் அது அம்பேத்கர் கலரு, ப்ளூ கலர் வேஷ்டினா அம்பேத்கர், எல்லோ அப்படின்னா வன்னியர், அப்புறம் எல்லோ சிகப்பு அப்படின்னா தேவர், பச்சை கிச்சை, அந்த மாதிரி ஆளுக்கு ஒரு கலர்.
ஆமா, அவங்களே ஒரு ஒரு கலர் எடுத்துக்கிறாங்க.
ஆமாம், அவங்க ஒரு கலர் எடுத்துக்கினாங்க. அப்போது அந்தந்த சமூகத்தில் இருக்கிற அந்த மாணவர்கள் அந்த சாதி சங்கம் ஒரு கட்சி கொடி வச்சுருக்கோம்ல, இல்லை ஒரு கலர் வச்சுருக்கோம், அந்த கலரை வந்து அவன் கையில் கட்டி நான் என்ன ஆள் அப்படின்னு தெரிவிக்கிறதுக்காக அது நடைமுறையில் நீங்கள் தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியா இருக்குது.
ஆமா சார், கலர் வச்சிருப்பாங்க. இருக்கு.
பள்ளர்கள் ஒரு கலரு, தேவர்கள், நாடார்கள், அப்புறம் கோணார்கள், அப்படிலாம் ஆளுக்கு ஒரு கலரை கட்டிக்கின்னு நாங்கள் இன்ன ஆளுன்னு ஒரு கெத்து காட்டுறாங்க. அது வந்து நம்ம தவிர்க்கப்பட வேண்டிய விஷயந்தான். மாணவர்களுக்குள்ள இது இருக்கக்கூடாது.
ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது.
ஆனால் எச் ராஜா என்ன பார்வையில் பார்க்குறாருன்னா, அது வந்து இஸ்லாமியருக்கு ஒன்று போடுகிற போது நீங்கள் வந்து எதிர்த்தீங்க, இது வந்து இந்து மக்களின் அடையாளம். இது இந்து மக்களின் அடையாளமாக நான் பார்க்கல. திருநீர் வேணால் நமக்கு இந்துக்களின் அடையாளமாக வந்து நம்ம சொல்லிக்கலாமே தவிர, கையில் கயிறு கட்டுறது மாணவர்கள் வந்து சாதியின் அடிப்படையில் தான் கட்டுறான்.
இந்துக்களின் அடையாளம். ஓகே. அப்ப கிறிஸ்துவர்கள் சிலுவை போடக்கூடாது அப்படின்னு கொஞ்ச கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அதையும் சொல்லுவாங்கல்ல சார்?
அது தவிர்க்கப்பட வேண்டியது தான். இல்லை, பொதுவாக அவன் மதம் அவனுக்கு சிறந்ததுங்க.
ஆமா சார்,
அதை வந்து அந்த அட்ராசிட்டியை வெளியில் காட்டுறான்ல, அந்த என் மதம் உயர்ந்ததுங்கும் போது தான் பிரச்சனை. இப்போ மாணவர்களில் யாரும் மத ரீதியாக யாரும் இருப்பதாக நான் உணரல. சாதி ரீதியாக ஒன்றா மாணவர்களுக்குள்ள ஒரு சிந்தனை இப்போ லேட்டஸ்ட்டாக தான் வந்திருக்கு.
இருக்கு.
சாதி சங்கங்கள், இந்த ஆணவ படுகொலைகள், அவன் சாதி நாங்கள்லாம் கெத்து, நாங்களும் வந்து இளைச்சவன் இல்லை அப்படின்ற பொழுது தான் வந்து ஏப்பா நம்ம ஜாதி இப்படிப்பா.
இதை இளைஞர்களே கடைபிடிக்கிறாங்க சார். நாங்களாம் இவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா அப்படின்ற மாதிரி.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். இல்லை, அதுதான் இப்போ வளர்ந்த சமூகத்திலிருந்து தானே இப்போ மாணவர்களே கற்றுக்கிறான். அப்போ வளர்ந்த சமூகத்தை தானே நீ திருத்தணும், நிப்பாட்டணும்.
ஆமா.
அதை விட்டு குழந்தை பசங்கிட்ட வந்து நீ வந்து அதை பண்ணாத இதை பண்ணாதங்கிறது இது வந்து ஒரு சரியான அரசின் நடவடிக்கை இல்லை.
இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.